ஈரோட்டில் குட்டி மலேசிய முருகர் வியக்க வைக்கும் பச்சைமலை முருகன் கோவிலினுடைய சிறப்புகள் இதோ. ஈரோடு மாவட்டம் கோபிச்செட்டிப்பாளையத்திலிருந்து 2 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது பச்சைமலை முருகன் கோவில். கோபிக்கு பெருமை சேர்க்கும் வகையில் அமைந்த பச்சைமலை முருகன் வள்ளி தெய்வானையுடன் மேற்கு நோக்கி நின்ற கோலத்தில் காட்சியளிக்கிறார். பிரதிவாரம் செவ்வாய்க்கிழமை அன்று மூலவருக்கு சத்ரு சம்கார திரிசடை அர்ச்சனை செய்யப்படுகிறது. தைப்பூசம், பங்குனி உத்திரம், கந்தர் சஷ்டி திருநாளில் முருகன் தங்க கவசத்தில் காட்சி தருவது கூடுதல் சிறப்பாக இருக்கிறது. பச்சைமலையின் பிரதான தெய்வமாக ஸ்ரீ சண்முகர் வள்ளி தேவசேனை சகிதம் உள்ளார். ஆறுமுகம் கொண்ட முருகனின் ரூபமே சண்முகர் என்று அழைக்கப்படுகிறது. நாம் பச்சைமலை முருகனை நோக்கி ஒரு கரம் நீட்டினால் அவன் 12 கரம் நீட்டி நம்மை அரவணைத்துக் கொள்வான் என்கின்றனர் இந்த பகுதி மக்கள். பச்சைமலை வெறும் பாறைகளும் கற்களும் நிறைந்த சிறு குன்றே. இங்கு பச்சை என்பது நீரூற்றை குறிக்கிறது. இங்கு மலைக்கு கீழ் மூலவருக்கு நேர்கீழாக ஒரு நீரூற்று இருப்பதாக நம்பப்படுகிறது. முன்னொரு காலத்தில் துர்வாச முனிவர் கொங்கு நாட்டிற்கு வந்தபோது சிவ பூஜை செய்ய சரியான இடம் என்று கோபி அருகே உள்ள மொடச்சூரை தேர்ந்தெடுத்ததாகவும், அப்போது அவரது மனம் இச்சைகளை தீர்க்கும் முருகனை காண ஏங்கியதாகவும், அவனை எண்ணி தவம் செய்யும் போது உள்ள மரகதாசலம் என்று அழைக்கப்படும் மரகதகிரி குன்று ஞான திருஷ்டியில் தெரிந்ததாகவும் பச்சைமலை முருகன் கோவிலுக்கு வரலாறு உண்டு என கூறுகின்றனர். இந்த கோவிலில் பிரசாதமாக தினை மாவும் ஞானப்பாலும் வழங்கப்படுகிறது. தைப்பூசத்தன்று பக்தர்கள் காவடியும் பால்குடமும் எடுத்து வரும் காட்சியை காண கண்கோடி வேண்டும் என்கின்றனர். மலை மீது செல்ல பாதையும் 180 படிகளும் உள்ளன. படிப்பாதை முடிவில் உள்ள 40 அடி உயரமுள்ள திருச்செந்தூர் முருகனின் ஞான திருக்கோலம் எங்கிருந்து பார்த்தாலும் தெரியும் வண்ணம் எழிலாக அமைந்துள்ளது. இது குட்டி மலேசியா சிலை போலவே அமைந்திருக்கும். வாய்ப்பிருந்தா இந்த ஈரோடு மாவட்டம் கோபிச்செட்டிப்பாளையத்திலிருந்து 2 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ள பச்சைமலை முருகன் கோவிலை போய் தரிசனம் பண்ணிட்டு வாங்க சொந்தங்களே. நீங்க ஏற்கனவே போயிருந்தீங்க இந்த கோவிலுக்கு அப்படின்னா அதை பத்திய அனுபவங்களை மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல எங்களோட பகிர்ந்துக்கோங்க, நாங்களும் தெரிஞ்சுக்கிறோம். மேலும் உங்களுக்கு முருகனை ரொம்பவே பிடிக்கும்னா இந்த பச்சைமலை முருகனுக்கும் ஒரு லைக்க போட்டுட்டு, இப்படி ஒரு கோவில் இருக்கிறது இப்பதான் நீங்க முதல் முதலா உணர்ந்திருக்கீங்க அப்படின்னா, தெரிஞ்சிருக்கீங்க அப்படின்னா எல்லாருக்கும் ஷேர் பண்ணிட்டு, மேலும் இது போன்ற ஆன்மீக வீடியோக்களுக்கு நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட்டும் பண்ணுங்கன்னு சொல்லி இந்த வீடியோவை நான் நிறைவு செஞ்சுக்கிறேன். பச்சைமலை முருகனின் அருள் பரிபூரணமாக நம்ம எல்லாருக்குமே கிடைக்கட்டும்னு வேண்டிக்கிட்டு மீண்டும் சந்திக்கலாம் நம்மளுடைய அடுத்த வீடியோவில். மீண்டும் சந்திக்கலாம் சொந்தங்களே. நம் சந்திப்புகள் அனைத்தும் சந்தர்ப்பமாகும் பொழுது. அதுவரை நன்றி, வணக்கம்.